வணக்கம். தேசிய அறிவியல் தின கொண்டாட்டம். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் சிறுவலூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் தேசிய அறிவியல் தினம் கொண்டாட்டம் பள்ளி தலைமை ஆசிரியர் சின்னதுரை அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அரியலூர் மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் திரு விஜயராகவன் அவர்கள், விஞ்ஞானி சர் CV Raman அவர்கள் தாம் கண்டுபிடித்த ராமன் விளைவை உலகுக்கு அர்ப்பணித்த இந்த நாளை தேசிய அறிவியல் தினமாக கொண்டாடுகின்றோம். உலகை மாற்றியமைக்கும் வல்லமை விஞ்ஞானிகளிடம் உள்ளது. எனவே அரசு பள்ளி மாணவர்கள் தங்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்தி புதிய அறிவியல் கண்டுபிடிப்புகளை உலகிற்கு வழங்க வேண்டும். சிறப்பான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து இந்தியாவின் பெருமையை உலகிற்கு உணர்த்த வேண்டும். நல்ல உடல் நலமும் அறிவுத்திறனும் புதிய சிந்தனைகளுமே கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்க உதவும். பள்ளி பருவத்தில் எந்தவித தீய பழக்கங்களுக்கும் ஆளாகாமல் படிப்பில் கவனம் செலுத்தி உங்கள் எதிர்காலத்தில் சிறப்பாக்கிக் கொள்ள வேண்டும். பள்ளிக்கு அருகிலோ அல்லது உங்கள் கிராமங்களிலோ ஏதேனும் புகையிலை மற்றும் போதைப் பொருட்கள் விற்பனை செய்வது தெரிய வந்தால் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். பெண் குழந்தைகள் பாதுகாப்பாக இருத்தல் வேண்டும் என்று கூறினார். நிகழ்ச்சியில் திருமதி சித்ரா, மதுவிலக்கு அமல் பிரிவு ஆய்வாளர் வனிதா, தலைமை காவலர் குழந்தைகள் கடத்தல் பிரிவு கணேஷ், தலைமை காவல் ஆகியோர் கலந்து கொண்டனர். அறிவியல் மன்ற பொறுப்பாளர் திருமதி ஆர்த்தி, ஆசிரியர்கள் செந்தமிழ் செல்வி, தனலட்சுமி, வெங்கடேசன், அந்தோணிசாமி, அபிராமி, மாணவ மாணவியர்கள் தங்கள் படைப்புகளை காட்சிப்படுத்தினர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
தண்ணி மேல வரக்கூடாது. ஓகே. சாப்பிட்டீங்களா? இல்லையா? சாப்பிட்டீங்களா? அதான் சவுண்டு கம்மியாக வருது. ஓகே, கொஞ்சம் சீக்கிரமாக விட்டுறேன். சரி, இன்னைக்கு என்ன டே? எதுக்கோசரம் விட்டுருக்காங்க, சொல்லியிருக்காங்க? அதான் சார் சொன்னாரு, கசிராமன் அவரோட பிறந்த நாளா? அப்புறம் அவர் கண்டுபிடிச்சார். ரைட். அவர் எப்படி சொன்னாங்க? சார் என்ன சொன்னாரு? ஒரு ஏழ்மையான நிலைமையிலிருந்து அவருடைய அறிவை வச்சும் திறமையை வச்சும் அந்த மாதிரி ஒரு புதிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்காரு. என்ன காரணத்துக்கோசரம் இதை வந்து சார் சொன்னாருன்னா, பெரிய பெரிய பணக்கார ஸ்கூலில் படிக்கிற பசங்க மட்டும்தான் அப்படி செயல்படணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி கிராமத்துலேருந்து வர்றவங்கள கூட அந்த மாதிரி நம்ம புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்கோசரம் தான் அதை உங்களுக்கு சொன்னார்.
தேசிய அறிவியல் தினம் சாதாரணமாக ஒவ்வொருவரின் பிறந்த நாளில் அவர்களின் தினமாக கொண்டாடப்படும். ஆனால் இந்த உலகை புரட்டி போட்ட விஞ்ஞானிகள் குறிப்பிட்ட சிலர், அதாவது ஒரு 30லிருந்து 35 பேர் தான் இந்த உலகத்தையே புரட்டி போட்டவர்கள். அது போன்ற புரட்டி போட்டவர்களில் இந்தியாவை சேர்ந்த சர் சி.வி. ராமன் நமது திருச்சியிலே பிறந்தவர். அவர் கண்டுபிடித்த ராமன் விளைவு உலகிற்கு வெளிப்படுத்தப்பட்ட நாள் இன்றைய நாள். அதற்காக 1930ஆம் ஆண்டு அவருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. இந்த நாளில் அவர் என்ன கண்டுபிடித்தார், அவர் கண்டுபிடித்ததோட விளைவை இந்த உலகம் எப்படி அனுபவிக்கின்றது, நீங்கள் எல்லாம் இளம் வயதில் அவர்களை போன்று புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்க வேண்டும். அத்தகைய கண்டுபிடிப்புகள் இந்த உலக மக்களுக்கு பயன்பட வேண்டும்.